நீ எதுக்கு வீட்டில் எல்லா வேலையும் எடுத்து போட்டுட்டு செய்கிற? ம், உன் மாமியார்லாம் சும்மா தானே இருக்கு. என்னப்பா இந்த காலத்துல இப்படி இருக்க? ரொம்ப பேசாதீங்க, நீங்களும் மாமியார் ஆவீங்க நாளைக்கு. இவள்கிட்ட ஏதாவது வாயப்படுங்களான்னு பார்த்தா எப்போதும் பெர்ஃபெக்ட் தான். இப்போ அதுவும் அங்கே கமலாக்கால போயிட்டு இருக்குது, அதுக்கிட்ட போய் நம்ம கேட்போம். ஏட்டி நீ வா, நான் தான் கமலாக்காவை போய் பார்க்குறேன். கமலா குடும்பத்தில் மாமியார் மருமக சண்டை கன்ஃபார்ம் ஆயிரும் போல. இந்த கமலாக்காவை ஈஸியாக பிடிக்க முடியாது போல, ஓடி வேற வழியில தான் பிடிக்கணும். அவன் மருமகளை பற்றி தெரிஞ்சுக்காட்டி நமக்கு தலை வெடிச்சிடும் போலவே. அந்த அக்கா வேற சொல்லுவாளோ மாட்டாளோ தெரியல, போய் வாயை கிளறி பார்ப்போம். என்ன கமலாக்கா, சும்மா ஜாலி தான் போங்க.
சொல்லு விமலா, நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? எப்படி இருப்பீங்க? நல்லா தான் இருப்பீங்க. அதான் மருமக வந்தாச்சே, இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன கவலை? ஆமாம், எப்படி நடந்துக்கிறா? பரவாயில்லையா? வீட்டில் வேலையெல்லாம் செய்கிறாளா? அவங்கள எதுவும் நல்லா பார்த்துக்கிறாளா? எப்படி நகை நட்டெல்லாம் நிறைய கொண்டு வந்தாளா என்ன எப்படி? அது உங்கள் தகுதிக்கு நிறைய கொண்டு வந்திருக்கணும், எப்படி கொண்டு வந்தாலா என்னன்னு தெரியல.
அவள் எவ்வளோ கொண்டு வந்தால் நம்ம என்ன பண்ண போகிறோம்? எல்லாம் அவள் அவள் பிள்ளைகளுக்கு தான் செட் ஆகும். நம்ம எதுவும் அதை பற்றி கேட்க போகிறோமா பார்க்க போகிறோமா? விடு, அதை பற்றி ஏன் பேசிக்கிட்டு?
அட என்ன கமலாக்கா இப்படி சொல்லிப்புட்டியே? ஊருக்குள்ளே என்ன பேசிக்கிறாங்க தெரியுமா? கமலா மருமகன் அவ்வளவு கொண்டு வந்திருக்கா, இவ்வளவு கொண்டு வந்திருக்கா, அப்படியா இப்படியா, அதுவும் கமலாதான் வற்புறுத்தி கேட்டாலாம், வரதட்சணை கேட்டாலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க? நெசந்தானா என்ன இப்போ இல்லையா?
இல்லை விமலா, நான் அதை பற்றி ரொம்ப பெருசாலாம் கண்டுக்கல. ஏதோ காது கண்ணியில் போட்டிருக்கா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன ஏதோ நல்ல பொழப்பு பொழைச்சி நல்ல வேலைக்கு போய் நல்லா சம்பாரிச்சு பெண் காலத்தில் நல்லா இருந்தாங்கன்னா போதும். இப்போ அவங்க செய்யணும் இவங்க செய்யணும்லாம் நான் ஒன்றும் ரொம்ப எதிர்பார்க்கல.
ஏம்மா நீ கமலா மருமக தானே, இங்கே என்ன பண்ணுறவ? சொல்லுங்கக்கா, உங்களை பார்த்தா யாருன்னு தெரியல. எங்கள் அத்தைக்கு டீ வடை வாங்கிட்டு போகலான்ட்டு வந்தேன். டீ வடையா? ஏன் டீ தான் வீட்டில் போட்டிருப்பீங்களா, அப்புறம் எதுக்கு கடைக்கு வர? இல்லைக்கா, நாங்களும் எனக்கு டீ சாப்பிட்ற ஐடியா இல்லை, அத்தைக்கு மட்டும்தான், அதான் வாங்க வந்தேன். ஆமாம், அந்த அம்மா உன்னை பேசுகிற பேச்சுக்கு நீ டீ வேறு வாங்கி கொடு. டீ உனக்கு புதுசில் எல்லாம் நல்லவங்களாக தான் தெரிவாங்க, நீ கொஞ்சம் சுதாரிப்பாக இருந்துக்க. என் மருமக என்ன போட்டுட்டு வந்தா ஏது போட்டுட்டு வந்தான்னா எனக்கு தெரியாது அப்படின்றா. போட்டுட்டு வந்து பார்த்து கூட தெரியாதுங்கிற. அப்போ மனசுக்குள்ளே வந்து நிறைய போட்டுட்டு வரலன்ற இது போல் பார்த்துக்க. இல்லைக்கா, அதெல்லாம் அவங்க என்கிட்ட ஒன்றும் அது வரையும் கேட்டதில்லை. அதை விட எனக்கு நகையெல்லாம் போடவும் பிடிக்காது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அட போமா சும்மா, உனக்கு பிடிக்கிது பிடிக்கல, இப்போதான் வாக்கிங் போயிட்டு வரையில பார்த்துட்டு வர்றேன். என்னன்னு சொல்லுது தெரியுமா? நான் இப்படிப்பட்ட ஒரு மாமியாரை நினச்சி கூட பார்க்கல. வெளியில் மட்டும் பேர் நல்ல பேர். என் மருமகன் என்னத்தை கொண்டு வந்தா சொல்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை அப்படிங்குது. வேறு என்னத்தை கொண்டு வர முடியும்? இப்போ விற்கிற விலைவாசிக்கு பார்த்து கருமானமாக பொழைச்சிக்க. இல்லை எல்லாம் ஒன்றும் கொண்டு வரல கொண்டு வரலன்னு பேசியே மனுஷனை நிம்மதி இல்லாமல் பண்ணிடுவாங்க. சரிக்கா, லேட் ஆயிடுச்சு, நான் டீ வாங்கிட்டு கிளம்பணும், வரட்டா? ம் சரி கிளம்பு. ம் இவ்வளோ கல்லூரி மங்க மாதிரி ஒன்று சொல்கிறாளான்னு பாரு. சே, இன்னைக்கு எந்திரிச்சனாலும் என்ன நாளோ, யாரும் யாரை பற்றியும் குறை சொல்ல மாட்டேங்குது. நமக்கு போர் அடிக்குது. சே சே சே.